அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள் மற்றும் அதனுடைய மதிப்பீடு, இதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலில் டிஎன்பிஎஸ்சியோட நியூ சிலபஸுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு டாபிக் வைஸ் நம்ம வந்து வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். போன வீடியோ எக்கனாமியில் என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த வீடியோ இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம சேனலுக்குள்ளே பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அல்லது பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இது போல் தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள். ஓகேங்களா? ஸோ மாதிரிகள் அப்படின்னா எங்கேருந்து நம்ம காப்பி பண்ணோம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஐந்தாண்டு திட்டங்களை முதன் முதலாக நடைமுறைப்படுத்திய ஒரு நாடு அப்படின்னா ரஷ்யா தான். ஓகேங்களா? ஸோ அங்கே வந்து ரஷ்ய புரட்சி அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு காலகட்டம். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு காலகட்டங்களில் தான் இந்த ரஷ்ய புரட்சி அப்படிங்கிறது ஏற்படுது. ஸோ அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டங்களில் இது மாதிரி ஒரு திட்டம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்க வந்து யோசித்து அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பிளான் பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட என்னென்ன வளங்கள் இருக்குது, அதை வச்சு எப்படி நம்ம முன்னேறலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானை போட்டு அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் தான் ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படிங்கிறது ரஷ்யாவில் கொண்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த ரஷ்யாவுக்கு பேர் வந்து சோவியத் ரஷ்யா. ஓகேங்களா? யூஎஸ்எஸ்ஆர், சோவியத் ரஷ்யா தான் அப்போ பேர். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்களில் தான் அந்த ரஷ்யா அப்படிங்கிறது உடையுது. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் ரஷ்யாவில் தொடங்கிட்டாங்க. ஸோ அதை பார்த்து தான் நம்ம காப்பி பண்ணுறோம். ஸோ இந்த ஐந்தாண்டு திட்டங்களை நடைமுறைப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் சோவியத் ரஷ்யா அப்படிங்கிறது ஒரு வல்லரசு நாடு அப்படிங்கிற அந்த ஸ்டேட்டஸுக்கு அது மாறுது. ஸோ அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா. ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நமக்கு சுதந்திரம் கிடைக்கிது. ஸோ அதன் பிறகு நம்ம எப்படி பொருளாதாரத்தை முன்னேற்றுறது, மற்ற நாடுகளை போல் நம்ம எப்படி வளர்றது அப்படின்னு முடிவு பண்ணுறப்ப தான் அந்த ஐந்தாண்டு திட்டங்களை நம்மளும் நடைமுறைப்படுத்தலாம் அப்படிங்கிறது நிறைய டிஸ்கஷன் போகுது. ஸோ அதில் ஒன்று தான் இந்திய தொழில் கொள்கை அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் கொண்டு வரப்படுது. அது அதுக்கப்புறம் நிறைய முறை மாற்றிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று வரைக்கும் வரைக்கும் மாற்றிருக்காங்க. ஸோ இந்திய தொழில் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் கொண்டு வராங்க. ஓகேவா? ஸோ இதன்படி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு மைய திட்டக்குழு இருக்கணும் அப்படிங்கிறதும் கலப்பு பொருளாதார அமைப்பு முறை அமைப்பது தொடர்பாக தான் இந்த தொழில் கொள்கையில் முக்கிய அம்சமாக இருந்துச்சு. ஓகேவா? ஸோ அடுத்தது இந்திய அரசமைப்பு சட்டம் எப்போ நடைமுறைக்கு வந்துச்சுன்னா ஜனவரி இருபத்தி ஆறு. ஸோ இந்திய தொழில் கொள்கை அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் ஒரு மைய திட்டக்குழு இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா? ஸோ ஜனவரி இருபத்தாறில் தான் நம்ம அரசமைப்பு சட்டம் அப்படிங்கிறது நடைமுறைக்கு வருது. ஸோ அடுத்தது திட்டக்குழு அமைக்கிறாங்க. எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினஞ்சில் திட்டக்குழு அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டக்குழு அப்படிங்கிறது உங்களுக்கு அரசியல் சட்டம் சாராத ஒரு அமைப்பாக தான் ஆரம்பிக்கப்படுது. அரசியல் சட்டம் சாராத ஒரு அமைப்பாக தொடங்குறாங்க. அடுத்தது திட்ட காலம். ஸோ தொடங்கப்பட்டது ஆயிரத்தி ஐம்பது நாளும் முதல் ஐந்தாண்டு திட்டம் தொடங்குனது எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று ஏப்ரல் ஒன்று. இதுதான் திட்ட கால தொடக்கம். ஓகேங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? திட்ட காலம் எப்போ தொடங்குச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று ஏப்ரல் ஒன்றில். திட்டக்குழு அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினஞ்சில். ஓகேவா? ஸோ திட்டக்குழுவோட தலைவர் யாருன்னா அப்போ யார் பிரதமராக இருக்கிறாங்களோ அவங்க தான் தலைவராக இருப்பாங்க. ஓகேவா? திட்டக்குழுவோட துணைத் தலைவர் யாருன்னா அது ஒரு நபரை நியமிப்பாங்க. அவருக்கு கேபினெட் அந்த அமைச்சர் அந்தஸ்து வந்து கொடுப்பாங்க. கேபினெட் அமைச்சருக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அந்த அளவுக்கு பவர் கொடுப்பாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, திட்டக்குழுவின் முதல் தலைவர் யார்? திட்டக்குழுவோட முதல் தலைவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. ஏன்னா அவர் தான் இந்தியாவோட முதல் பிரதமர். ஓகேங்களா? ஸோ அதனால அவர் தான் முதல் தலைவராக இருந்திருக்கிறாரு. ஸோ இந்த திட்டக்குழுவை அமல்படுத்துறது இவர் தான். ஓகேங்களா? திட்டக்குழுவை கொண்டு வந்தது இவர் தான். ஸோ இவர் வந்து ரஷ்யாவிலேருந்து நம்ம காப்பி அடித்தோம். ஓகே ஓகேங்களா? ஸோ ரஷ்யா கிட்டேருந்து நம்ம வந்து அதை எடுத்துக்கிட்டோம் அந்த ஐந்தாண்டு திட்டத்தை. ஆனால் நம்ம நாட்டிலையும் சிலர் வந்து இது மாதிரி ஒரு திட்டம் இருந்தால் நல்லா இருக்கும்னு அவங்களுடைய அறிவுரைகளை சொல்லியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து நிறைய பேர் சொன்னதை வச்சு தான் இவர் ஒரு அனலைஸ் பண்ணி இந்த திட்டக்குழுவை நமக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணியிருப்பார். ஸோ அதில் ஃபஸ்ட்டு சொன்னது யாருன்னா சர் எம் விஸ்வேஸ்வரையா அப்படிங்கிறவர். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் பத்தாண்டு திட்டம் பற்றி அவருடைய இந்திய பொருளாதார திட்டமிடல் அப்படிங்கிற புத்தகத்தில் எழுதியிருப்பார். ஒரு பத்தாண்டு திட்டம், இந்தந்த இந்த பத்து வருஷம் இதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், இந்த பத்து வருஷம் இதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு விஸ்வேஸ்வரய்யா சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அடுத்தது ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல தேசிய திட்டக்குழு அப்படிங்கிறத அமைக்கிறாரு. ஓகேங்களா? தேசிய திட்டக்குழு அப்படிங்கிறத அமைக்கிறாரு. ஆனால் அப்போ போர், இரண்டாம் உலக போர் நடக்குது, அரசியல் சூழ்நிலை அவருக்கு வந்து சரியில்லை. ஏன்னா அப்போ நம்ம சுதந்திரம் வாங்கலை. ஓகேங்களா? அதனால அந்த திட்டம் அப்படிங்கிறது கைவிடப்படுது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இந்த ரெண்டு பேர், ஸோ இன்னொரு நாலு பேர் மட்டும் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாம்பே திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல கொண்டு வரப்பட்டுச்சு. அதாவது மும்பையில் இருக்கிற முன்னணி தொழிலதிபர்கள், பிஸ்னஸ் மேன்ஸ்லாம் சேர்ந்து பதினைந்து ஆண்டுகளுக்கான ஒரு தொழில் முதலீட்டு திட்டத்தை ஒன்று சஜெக்ஷன் பண்ணுறாங்க. இது மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு சஜஷனை கொடுக்குறாங்க, அப்போதைய பிரதமர்கிட்ட கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க இடைக்காலத்தில். அடுத்தது எஸ் என் அகர்வால். ஸோ இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் காந்திய திட்டம் அப்படிங்கிறத ஒன்று கொண்டு வராரு. ஸோ இதில் வேளாண்மை, கிராமிய பொருளாதார முன்னேற்றம், இதை வச்சு இவர் ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? அடுத்தது எம் என் ராய் அவர்கள். ஸோ இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் மக்கள் திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வர்றாரு. அதாவது வேளாண்மை உற்பத்தியை வேளாண்மை உற்பத்தியும் வழங்கலையும் இயந்திரமயமாக்குவதை நுகர்வு பொருட்களை அரசே வழங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தை வந்து சொல்றாரு. ஓகேங்களா? அடுத்தது ஜெயபிரகாஷ் நாராயணன். ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சர்வோதயா சர்வோதயத் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வராரு. ஸோ இந்த திட்டம் வந்து காந்தியடிகள் மற்றும் வினோபா பாவே இருக்காங்கல்ல, அவங்களுடைய கருத்துக்களோட உத்வேகமாக தான் இந்த திட்டத்தை இவர் வந்து தயாரிக்கிறார். அதாவது வேளாண்மை மட்டுமல்லாமல் சிறு தொழில்களுக்கும் குடிசை தொழில்களுக்கும் ஊக்கம் அளிக்கும் கூறுகளை கொண்ட ஒரு திட்டமாக இது வந்து அறிவிக்கிறார். இந்த ஆறு திட்டங்களையும் அனலைஸ் பண்ணி எதை எடுத்துக்கலாம் எதை எடுத்துக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவை பண்ணி தான் ஜவஹர்லால் நேரு திட்டக்குழு அப்படிங்கிறது அமைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ ரஷ்யா கிட்டேருந்து நம்ம எடுத்திருக்கோம், அதை நம்ம நாட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சோர்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அனலைஸ் பண்ணி தான் திட்டக்குழு அப்படிங்கிறது கொண்டு வராங்க. ஓகேவா? இது வரைக்கும் இந்தியாவில் உங்களுக்கு வந்து பன்னிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்தியாவில் இது வரைக்கும் பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் தான் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஓகேவா? தேசிய வளர்ச்சி கவுன்சில் இதுதான் முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஆறில் கொண்டு வராங்க. திட்டக்குழு முதல் திட்டக்குழு எப்போ ஆரம்பிச்சது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஏப்ரல் ஒன்றில் ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது ஐம்பத்தி ரெண்டில் தான் கொண்டு வராங்க. ஆனால் இதோட பணி என்னன்னா, இது ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் திட்டக்குழு அப்படிங்கிறது அந்த வரைவு குழுவை உருவாக்கும். தேசிய வளர்ச்சி கவுன்சில் இருக்குல்ல, இவங்க இவங்க அதை வந்து அங்கீகரிப்பாங்க. புரியுதுங்களா? இப்போ பிரதமர் ஒரு சட்டம் கொண்டு வந்தாலும் அதை குடியரசுத் தலைவர் எப்படி அங்கீகரிக்கிறாரோ அது மாதிரி ஒரு மேன்மையான அமைப்பாக அதை உருவாக்குறாங்க. பிரதமர் தேசிய வளர்ச்சி கவுன்சிலோட அலுவல் சாராத தலைவர் அப்படின்னா அந்த நிர்வாகத்தில் தலையிட மாட்டார், ஆனால் அவர் தான் தலைவராக இருப்பார், குடியரசுத் தலைவர் மாதிரி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாநிலமும் ஒரு மாநில திட்டக்குழுவை கொண்டிருக்கும். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஒரு மாநில திட்டக்குழு அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த திட்டக்குழுவோட தலைவராக யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தோட முதல்வர் தான் அந்த திட்டக்குழுவோட தலைவராக இருப்பார். ஓகேவா? ஸோ இங்கே நோட் பண்ணியிருக்கோம் பாருங்க, முதலமைச்சர் தான் மாநில திட்டக்குழுவோட தலைவர். அடுத்தது கடைசி ஐந்தாண்டு திட்டம். ஸோ கடைசியாக நம்ம ஐந்தாண்டு திட்டம் பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டம் சொல்லியிருப்போம். அதில் கடைசி ஐந்தாண்டு திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும். ஓகேவா? ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து பதினேழு வரைக்கும் போட்டாங்க. ஆனால் மோடி கவர்மெண்ட் வந்தோடனே அதை ரத்து பண்ணாங்க. ஓகேவா? ரத்து பண்ணல, இடையில கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ ஐந்தாண்டு திட்டங்களுக்கு மாற்றா நிதி ஆயோக் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. ஸோ இது மூலயமா திட்டம் திட்டமிட முடிவு செய்யப்பட்டிருக்கு. ஓகேங்களா? நேஷனல் இன்ஸ்டிடியூஷன் ஃபார் டிரான்ஸ்ஃபார்மிங் அப்படிங்கிறது தான் அதோடைய ஃபுல் ஃபார்மு ஆயோக் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இந்தியா ஸோ இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம அந்த பன்னிரெண்டு ஐந்தாண்டு திட்டம் இருக்குல்ல, ஸோ அதோட டீட்டெயில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
ஒன் பை ஒன்னா இது பாருங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம். ஸோ முதல் ஐந்தாண்டு திட்டம் உங்களுக்கு ஐம்பத்தி ஒன்று. ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. ஸோ நான் அந்த மூணு கேப் இருக்கும், அதுக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா? வீடியோவில் முடிச்சுட்டு கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தி ஆறு வரைக்கும் முதல் ஐந்தாண்டு திட்டம் கொண்டு வராங்க. ஹரோட் டாமர் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஹரோட் டாமர் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹரோட் அப்படிங்கிறது ஒரு நபர், டோமர் அப்படிங்கிறது இன்னொரு நபர். ஓகேங்களா? ஸோ இவங்களுடைய ஐடியாலஜியை தான் கொண்டு இந்த முதல் ஐந்தாண்டு திட்டம் கொண்டு வரப்படுது. ஓகேவா? நோக்கம் என்னன்னா வேளாண்மை. ஸோ முக்கியத்துவம் கொடுத்தது வேளாண்மை. மற்ற துறைகளுக்கும் கொடுப்பாங்க வேளாண்மை. ஓகேங்களா? ஆனால் வேளாண்மை அப்படிங்கிறது முதன்மை முக்கிய நோக்கமாக இருக்குது. இலக்கு வந்து ஒரு இரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் அல்லது மூணு சதவீதம். ஓகேங்களா? ஸோ புக்கில் வேற மாதிரி இருக்குது, கவர்மெண்ட் மெட்டீரியலில் வேற மாதிரி இருக்குது. ஸோ அடுத்தது வளர்ச்சி வீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஆறு சதவீதம். ஸோ இது வந்து வெற்றியான ஒரு முதல் ஐந்தாண்டு திட்டம் இது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது நமக்கு இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த ஐந்தாண்டு திட்டம் கொண்டு வந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து அறுபத்தி ஒன்று வரைக்கும் கொண்டு இருக்கு. ஓகேங்களா? ஐம்பத்தி ஆறு டு அறுபத்தி ஒன்று இரண்டாவது ஐந்தாண்டு திட்ட காலம். ஸோ இது வந்து பிசி மகலனோபிஸ் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க, இவருடைய திட்டம். ஓகேங்களா? இவருடைய திட்டத்திலேருந்து நம்ம வந்து காப்பி பண்ணியிருக்கோம் அந்த திட்டம். ஓகேவா? நோக்கம் என்னன்னா தொழில் முன்னேற்றம், தொழில் துறையெல்லாம் முன்னேற்றணும் அப்படிங்கிறது தான். வளர்ச்சி வீதம் அப்படின்னா நாலு புள்ளி ஒன்று சதவீதம். ஸோ இதுவும் வெற்றி அடைந்த ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ டேட்டாவில் மாறுது, கவர்மெண்ட் மெட்டீரியலில் தோல்வி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். இதனுடைய காலம் அறுபத்தி ஒன்றுலேருந்து அறுபத்தி ஆறு வரைக்கும், அறுபத்தி ஒன்று டு அறுபத்தி ஆறு வரைக்கும் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். காட்கில் திட்டம் அப்படிம்பாங்க. ஓகேங்களா? காட்கில் திட்டம். இது வந்து காட்கில் திட்டம். நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சொந்த முன்னேற்ற நிலையை ஏற்படுத்துதல். ஓகேங்களா? அதாவது தற்சார்பு அப்படிங்கிறது தான். சொந்த முன்னேற்ற நிலையை ஏற்படுத்தணும், நம்ம முன்னேறத்துக்கு நம்மளே ஒரு உக்தியை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது தான். அடுத்து பாருங்க, இதனுடைய இலக்கு என்ன வச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ஆறு பர்சன்டேஜ். ஓகேங்களா? ஸோ இலக்கு அஞ்சு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் தான் வந்திருக்கு. தோல்வி அடைந்த ஒரு திட்டம். ஏன்னா சீன இந்திய போர் அப்போ தான் நடந்துச்சு. ஓகேங்களா? சீன இந்திய போர் நடந்ததால நம்ம வந்து அந்த இதில் வந்து தோல்வி அடைஞ்சோம் அந்த திட்டத்தில். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திட்ட விடுமுறை காலம் அப்படின்னு ஒன்று விடுறாங்க. திட்ட விடுமுறை காலம்னு ஒன்று வருது. அதாவது அரசியல் சூழ்நிலை காரணமாகவே வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுலேருந்து அறுபத்தி ஒன்பது இந்த காலகட்டத்தில். ஓகேங்களா? இதற்கான காரணம் என்னன்னா இந்தியா பாகிஸ்தான் போர், அடுத்தது மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தின் தோல்வி. ஓகேங்களா? மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் தோத்து போகுது. அதன் காரணமும் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே ஏற்பட்ட போர் காரணமாகவும் இந்த திட்ட விடுமுறை காலம் மூன்று ஆண்டுகளுக்கு வருது. ஓகேங்களா? இதனால ஓராண்டு திட்டங்கள் அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. ஸோ இந்த ஓராண்டு திட்டங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வேளாண்மை, வேளாண் சார்ந்த துறைகளுக்கும் தொழில் துறைகளுக்குள்ளும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. ஓகேங்களா?
இதான் ஓராண்டு திட்டம். இப்போ இதுக்கு என்ன ஷார்ட்கட் அப்படின்னா, இப்போ மூணாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு அப்புறம் ஒரு கேப்பு கிடைக்குதா, அடுத்தது ஆறுக்கு கேப்பு கிடைக்கும், அப்புறம் எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு ஒரு கேப் கிடைக்கும். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து மூணு பேர் ஆறை எட்டி பார்த்தாங்க. ஓகேங்களா? இதுதான் அந்த ஷார்ட்கட்டு. மூணு பேர் ஆறை எட்டி பார்த்தாங்க. இதில் மூணு அப்படிங்கிறது மூணு பேர் மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்துக்கு பின்னாடி மூணு வருஷம் கேப் கொடுக்குறாங்க, மூணு. ஓகேங்களா? அடுத்தது ஆறு, ஆறை எட்டி பார்க்க போனாங்க. ஒரு ஆறை தான் எட்டி பார்க்க போவாங்க. அங்கே ஒரு சுழல் இருந்துச்சு அப்படின்னா அங்கே ஒரு சுழல் திட்டம், ஒரு சுழல் திட்டம், ஒரு வருஷம் தான் அந்த சுழல் திட்டம் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு. ஓகேங்களா? ஸோ அதுக்கு என்னங்கிறத ஷார்ட்டாக நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். ரெண்டு பேர் ரிட்டர்ன் வர மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. ரெண்டு வருஷம் அப்போ கேப் இருக்கும். அது வந்து ஆண்டு திட்டம். அடுத்தது பாருங்கள், நான் அந்த ஷார்ட்கட்டை கடைசியாக டீட்டெயிலாக சொல்லிடுறேன். நான்காம் ஐந்தாண்டு திட்டம். ஸோ இதோட காலம் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலேருந்து எழுபத்தி நான்கு வரைக்கும் நான்காவது ஐந்தாண்டு திட்ட காலம். ஸோ இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா நிலையான வளர்ச்சி, தற்சார்பு நிலையை அடைதல் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கமாக இருக்குது. இலக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம். நம்ம பெற்றது மூன்று புள்ளி மூன்று சதவீதம் பெற்று இந்த திட்டம் அப்படிங்கிறது தோல்வி அடையுது, நான்காவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்தது உங்களுக்கு ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். ஸோ இதனுடைய காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி ஒன்பது, எழுபத்தி நாலு டு எழுபத்தி ஒன்பது. நோக்கம் வந்து வேளாண்மை, தொழில்துறை, சுரங்க தொழில், இதற்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க இந்த ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில். இலக்கு நான்கு புள்ளி நான்கு சதவீதம் அப்படின்னு நிர்ணயம் பண்ணியிருந்தாங்க. வளர்ச்சி வீதம் வந்து நாலு புள்ளி எட்டு சதவீதம். ஸோ ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வெற்றி அடையுது. ஸோ இந்த திட்டத்திற்கான முன்வரைவு இருக்குல்ல, ஒரு நிமிஷம். இந்த திட்டத்திற்கான முன்வரைவு வந்து டிபி தார் அவர்களால் தயாரிக்கப்படுது. டிபி தார் அவர்களால் தயாரிக்கப்படுது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இந்த திட்டம் அப்படிங்கிறது கைவிடப்படுது. ஏன்னா எழுபத்தி ஒன்பது வரைக்கும் இந்த ஐந்தாண்டு திட்டம் இருக்கும். ஆனால் எழுபத்தெட்டில் ஓராண்டுக்கு முன்பே இந்த திட்டம் அப்படிங்கிறது கைவிடப்படுது. அதற்கு பிறகுதான் சுழல் திட்டம் அப்படிங்கிறது கொண்டு வரப்படுது, ஆறாவது திட்டத்துக்கு முன்னாடி. ஓகேங்களா? இதோடைய காலம் வந்து எழுபத்தெட்டுலேருந்து எழுபத்தி ஒன்பது வரைக்கும் இந்த சுழல் திட்டத்தோட காலம் ஓராண்டு திட்டம் அப்படின்னு சொல்லணும். ஸோ அடுத்தது பாருங்க. ஸோ இந்த சுழல் திட்டம் அப்படிங்கிறது ஐந்தாண்டு திட்டத்தை நீக்கிய பிறகு தொடங்கப்பட்ட ஒரு திட்டம். ஏன்னா நீக்கினதுக்கு அப்புறம் தான் தொடங்கியிருக்காங்க. அடுத்தது ஆறாம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து எண்பத்தி அஞ்சு வரைக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும் இதனுடைய காலம். நோக்கம் என்னன்னா வறுமை ஒழிப்பு, தொழில்துறை தற்சார்பு. ஸோ இதை வந்து அடையணும் அப்படிங்கிறது தான் வறுமை ஒழிப்பே இதனுடைய லட்சியமாக கொண்டிருந்தாங்க. வறுமையை ஒழிக்கணுங்கிறது தான் இதனுடைய முக்கிய லட்சியமாக இருந்துச்சு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரிபி ஹட்டோ அப்படிம்பாங்க. ஹரிபி ஹட்டோ அப்படிங்கிறது அதனுடைய முழக்கமாக வச்சுருந்தாங்க. முதலீடு திட்டத்தை அடிப்படையாக கொண்டது இந்த ஆறாம் ஐந்தாண்டு திட்டம். இலக்கு ஐந்து புள்ளி இரண்டு சதவீதமாக வச்சுருந்தாங்க. வளர்ச்சி வீதம் அஞ்சு புள்ளி ரெண்டு சதவீதமாக இருந்துச்சு. ஸோ இந்த திட்டமும் வெற்றி அடைஞ்சது, ஆறாம் ஐந்தாண்டு திட்டமும்.
ஸோ அடுத்தது ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? இதனுடைய காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு டு தொண்ணூறு வரைக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். நோக்கம் என்னன்னா தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்குதல், ஆக்கப்பூர்வமான வேலை வாய்ப்பை வழங்குறது தான் ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் நோக்கமாக இருந்துச்சு. முதல் முறையா பொதுத்துறைக்கும் மேலாக தனியார் துறைக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது இதுதான். ஸோ இதில் தான் தனியார் துறைகள் வந்து ஒரு நல்வாய்ப்பாக அவங்க வந்து பயன்படுத்திக்க ஆரம்பிச்சாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூறு வரைக்கும். தொண்ணூற்றி ஒன்றில் நம்ம என்ன கொண்டு வரோம்? தனியார் மயமாதல், தாராளமயமாதல் அப்படிங்கிற ஒரு கொள்கையை கொண்டு வரோம். ஓகேங்களா? ஸோ இலக்கு ஐந்து சதவீதமாக வைக்கிறாங்க. வளர்ச்சி வீதம் அப்படிங்கிறது ஆறு சதவீதம் வெற்றி அடையுது. ஓகேங்களா? ஸோ ஆறு சதவீதமாக வெற்றி அடையுது. அதுக்கப்புறம் ஒரு ஆண்டு திட்டங்கள், ஏன்னா அப்போ வந்து அரசியல் சூழ்நிலை சரியில்லாத காரணத்தால் நிறைய மாறும். ஓகேங்களா? ஸோ ஆண்டு திட்டங்கள், அப்புறம் ஒரு ஆண்டு திட்டம் வருது. மத்திய அரசில் நிலையற்ற அரசியல் சூழல் நிலவியதால் அந்த ஐந்தாண்டு திட்டத்தை ரத்து பண்ணுறாங்க. இன்னொரு ஐந்தாண்டு திட்டம் ஒன்பதை வந்து ரத்து பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆண்டு திட்டமாக மாறுது. அப்புறம் ஓராண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தொன்று வரைக்கும், தொண்ணூத்தொன்னுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் ஆண்டு திட்டங்கள் ஃபாலோ ஆகுது. ஓகேங்களா? அடுத்தது எட்டாம் ஐந்தாண்டு திட்டம். இதோடைய காலம் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் எட்டாம் ஐந்தாண்டு திட்ட காலம். ஸோ இதில் வந்து வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம் முதலான மனிதவள மேம்பாடு. ஓகேங்களா? இதுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. மனிதவள மேம்பாடுனா என்ன? மனிதர்களை கல்வி, உடல் நலம் இதில் வந்து மேலே கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்தியாவிற்கான புதிய பொருளாதார கொள்கைகள் இதில் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க இந்த காலகட்டத்தில் தான் இந்தியாவுக்கான புதிய பொருளாதார கொள்கை. ஏன்னா நம்ம கலப்பு பொருளாதாரத்துக்குள்ளே வந்துட்டோம் அப்போ தான். ஓகேவா? ஸோ இலக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு புள்ளி ஆறு சதவீதமாக இருக்குது. வளர்ச்சி வீதம் ஆறு புள்ளி எட்டு சதவீதம். ஸோ இந்த எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து வெற்றி அடையுது. அடுத்து பாருங்க, ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம். ஸோ இதனுடைய காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய காலமாக இருக்கு. சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இலக்கு ஏழு சதவீதம். ஓகேங்களா? வளர்ச்சி வீதம் ஐந்து புள்ளி ஆறு சதவீதம் தான். இது வந்து தோல்வியில் முடிகிற ஒரு ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் இது. ஸோ அடுத்தது பத்தாம் ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் இந்த ஐந்தாண்டு திட்டத்தோட காலம், பத்தாவது ஐந்தாண்டு திட்டம். ஸோ இந்த திட்டத்தோட நோக்கம் என்னன்னா அடுத்த பத்து ஆண்டுகளில் தலா வருவாயை இரு மடங்காக உயர்த்த இலக்கு. ஏன்னா ஒரு நாட்டோட வளர்ச்சியை தலா வருமானத்தை வச்சு தான் கணக்கிடுவாங்க. நம்ம அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு. ஸோ தலா வருமானத்தை இரு மடங்காக உயர்த்தணும் அப்படிங்கிறதும், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வறுமை விகிதத்தை பதினஞ்சு சதவீதமாக குறைக்கிற ஒரு குறிக்கோளில் தொடங்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஆரம்பிச்சது. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ஏழு வரைக்கும் தான் அந்த திட்டமே. ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ஒரு இலக்கு வச்சுருந்தாங்க. ஸோ இலக்கு எட்டு சதவீதமாக வச்சுருந்தாங்க. வளர்ச்சி விகிதம் ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் தான். ஓகேவா? ஸோ இதுவும் ஒரு தோல்வி மாதிரி தான். ஸோ அடுத்தது பதினொன்றாம் ஐந்தாண்டு திட்டம். இதனுடைய காலம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்கும் இந்த திட்டத்தினுடைய காலம். ஸோ இதில் விரைவான அதிகமாக உள்ளடக்கிய அதிகமான உள்ளடங்கிய ஒரு வளர்ச்சி. ஓகேங்களா? இலக்கு எட்டு புள்ளி ஒன்று பர்சன்டேஜ் வச்சுருந்தாங்க. வளர்ச்சி விகிதம் ஏழு புள்ளி ஒன்பது. ஸோ இதுவும் ஓரளவுக்கு வெற்றியானது தான். ஸோ அடுத்தது பன்னிரெண்டாம் ஐந்தாண்டு திட்டம். இதனுடைய காலம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு பதினேழு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு பதினேழு இதனுடைய காலம். ஸோ விரைவான அதிகமான உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி தான் இதனுடைய நோக்கமாக இருந்துச்சு. இந்த ஐந்தாண்டு திட்டத்துடைய நோக்கமாக இருந்துச்சு. இலக்கு எட்டு சதவீதமாக வச்சுருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நடந்துச்சு. எலெக்ஷனில் முதல் முறையாக பிஜேபி வந்து தனி பெரும்பான்மையோட ஆட்சிக்கு வராங்க. ஸோ அதுக்கப்புறம் திட்டக்குழு என்பதற்கு மாற்றாக நிதி ஆயோக் என்னும் அமைப்பு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்றாம் தேதி ஏற்படுத்தப்படுது. ஜனவரி ஒன்றாம் தேதி ஏற்படுத்தப்படுது. ஸோ அவ்வளோதான், இதோட முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? நிதி ஆயோக்கை பற்றி தனியாக ஒரு வீடியோ டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ப இதில் வந்து நம்ம இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் இருக்குல்ல, ஐந்தாண்டு திட்டங்கள், இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் மூலயமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பற்றாக்குறையான வளங்களை பயன்படுத்தி எவ்வாறு அதிகபட்ச பொருளாதார பலன்களை பெறலாம் அப்படின்னு இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் நமக்கு வழியை கொடுத்துருக்கு. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் நிதி ஆயோக்கை பற்றி. நாளைக்கு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த முக்கியமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.